அதேபோல ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிக்கப்படாமல் இருக்கிறது என்பதை குறிப்பிட்டார். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முடிக்காமல் நிறுத்திவிட்டு போனார்கள். 3 ஆண்டுகளுக்குள் முடிக்க வேண்டிய ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு 4.5 ஆண்டு கடந்தும் முடிக்காமல் சென்றுவிட்டது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு, இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு மாண்புமிகு அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள் 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தி, அதற்கு பிறகு 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது. ஏதோ யாருக்கும் தெரியாமல் 3 ஆண்டுகளை 4 ஆண்டுகளாக அறிவித்தோம் என்று அவர் சொன்னார். பெரும்பாலான தொழிற்சங்கங்கள் கையெழுத்திட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் 3 ஆண்டுகளை 4 ஆண்டுகளாக மாற்ற அமைத்திருக்கின்றோம். அதில் இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், கடந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட பே மேட்ரிக்ஸ் என்ற முறை உங்களுடைய ஆட்சி காலத்தில் சீர்குலைக்கப்பட்டது. சீனியர் ஜூனியர் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் ஒரே விதத்தில் சம்பளம் வழங்கப்பட்டது. மீண்டும் சீனியர்களுக்கும் ஜூனியர்களுக்குமான அந்த கால வரமுறை வித்தியாசப்படி சம்பளம் வழங்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை நடைமுறைக்கு கொண்டு வர சொன்னார்கள். அதன் காரணமாக ஒவ்வொரு மாதமும் 40 கோடி கூடுதல் செலவாகும் என்ற சூழல் வந்தது. இருப்பினும் தொழிலாளருடைய நலன் கருதி அதை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை மிக சிறப்பான முறையில் நிறைவேறியது. அடுத்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கான பணிகள் துவங்கி ஒரு கட்டம் அதிகாரிகள் பேசியிருக்கிறார்கள். அடுத்த கட்டம் பேச்சுவார்த்தை அறிவித்த பொழுது முன்னாள் பாரத பிரதமர், இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் மறைவுற்ற காரணத்தினால் அந்த பேச்சுவார்த்தை தள்ளி வைக்கப்பட்டது. கடந்த மாதம் அந்த பேச்சுவார்த்தையை மீண்டும் நான் கலந்து கொண்டு நடத்தியிருக்கின்றேன். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை சட்டமன்றம் நடைபெறுகின்ற காரணத்தினால் சட்டமன்றம் முடிவுற்ற பிறகு நடத்தலாம் என்று தொழிற்சங்கங்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். எனவே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு அந்த பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்டு தொழிலாளருக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.